ஹாய்க்கா, how are you? Praise the Lord.
Hi Lithika, I am fine. Praise the Lord.
போன செக்மெண்ட்டில் 12 சிஷ்யர்களை ரெண்டாவது சிஷ்யரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த செக்மெண்ட்டில் மூணாவது சிஷ்யர் யாருக்கா?
12 சீஷர்களில் மூணாவது சீஷர் செபதேயுவின் மகன் யாக்கோபு.
அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க?
அவங்க கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா என்னும் ஊர்ல பிறந்தாரு.
அவங்க அம்மா அப்பா பேர் என்னக்கா?
யாக்கோபுடைய அப்பா பேரு செபதேயு, அவங்க அம்மா பேரு சலோமி. யாக்கோபின் சகோதரன் பேரு யோவான்.
ஏசப்பாவை அவங்க எப்படி சந்தித்தாங்க?
ஒரு நாள் கடற்கரையோரமா யாக்கோபு, யாக்கோபின் சகோதரன் யோவான், யாக்கோபுடைய அப்பா சலோமி, யாக்கோபுடைய அப்பா செபதேயு, அவங்க 3 பேரும் கடற்கரையோரமா போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கிறப்போ அங்கே மீன் பிடிக்கிற வலையை பின்னிட்டு இருந்தாங்க. பின்னிட்டு இருக்கிறப்போ என்னாச்சு தெரியுமா?
என்னக்கா ஆச்சு?
சொல்றேன் கேளு. ஏசப்பா யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் ஏசப்பா கூப்பிட்ட உடனே யாக்கோபும் யாக்கோபோடைய சகோதரனும் கீழ்ப்படிஞ்சு ஏசப்பா பின்னாடியே போயிட்டாங்க.
ஓ அப்படியாக்கா. அவங்கள பற்றி வேற என்ன சிறப்பு இருக்கு?
சொல்றேன் கேளு. மீன் பிடிக்கிறவங்கள மனுஷர்களை பிடிக்கிறவரா ஏசப்பா மாத்தினாரு. அது மட்டும் இல்லை, 12 சீஷர்கள்ல ரத்த சாட்சியா மரித்ததுல முதல்ல மரித்தவர்ல இவரும் ஒருத்தர். அது மட்டும் இல்லை, இயேசுவோடைய மறுரூபத்தை கண்ட 3 அப்போஸ்தலர்கள்ல இவரும் ஒருத்தர்.
சரிக்கா, அவங்கள பற்றி இன்னும் வேற என்ன சிறப்பு இருக்கு?
நாம ஏசப்பா போல நாமளும் ரத்த சாட்சியா மரிக்கணும். அது மட்டும் இல்லை, நாம சுவிசேஷத்தை எல்லாருக்குமே சொல்லணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே நம்ம ஏசப்பா பற்றி நம்ம எல்லாருக்கிட்டையுமே நம்ம சொல்லணும்.
ஓகேக்கா, இந்த செக்மெண்ட்டில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அக்கா. ஏய் தேங்க்யூக்கா.
ஓகே லித்திகா, ஓகே குட்டீஸ், இந்த செக்மெண்ட்ல நாம் மூணாவது சீஷர் செபதேயுவின் மகன் யாக்கோபை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லை குட்டீஸ், நாம் ஏசப்பா போல ரத்த சாட்சியாக மரிக்கிறதுல தயங்கவே கூடாது. அது மட்டும் இல்லை குட்டீஸ், நாமளும் சுவிசேஷத்தை எல்லார்கிட்டயுமே சொல்லணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர்ஸ், ரிலேட்டிவ் எல்லார்கிட்டயுமே சொல்லணும் குட்டீஸ், தயங்கவே கூடாது. ஓகேவா? ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் செக்மெண்ட்ல நாம் நாலாவது சீஷர் யாருன்னு பார்க்கலாம். Okay, bye. Praise the Lord.